ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருஷம் இயக்குனர் எம் எம் பாரதிராஜா இயக்கத்திலே கிழக்கே போகும் ரயில் வெளியாகின்றது. அந்த திரைப்படத்திலே பாடகர் ஜெயச்சந்திரன் பாடிய மாஞ்சோலை கிளிதானோ என்ற பாடல் பெரும் புகழை அவருக்கு கொடுத்தது நீங்கள் அனைவரும் அறிந்ததே.
மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ.
அந்த பாடலை எழுதிய கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் அதிகாரபூர்வமாக இளையராஜாவோடு தான் இணைந்த முதல் படம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படியாக அவர் பொடி வைத்து சொன்னதற்கு காரணம் உண்டு. காரணம் என்னவென்றால், இசையமைப்பாளர் ஜி கே வெங்கடேஷ் அவர்களது உதவியாளராக இளையராஜாவின் மெட்டுக்கு தஞ்சாவூர் சீமையிலே என்ற பாடலை தான் எழுதியதை முத்துலிங்கம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இங்கேயும் காட்சி சூழலை விவரித்து அவருக்கு மெட்டு கொடுக்கப்படுகின்றது. பல்லவி எழுதுகின்றார். ஆனால் அந்த பல்லவியிலே அதீத கவித்துவம் இருப்பதாக கங்கை அமரன் சொல்கின்றார். இரண்டாவதாக முத்துலிங்கம் அவர்கள் எழுதி கொடுத்த பல்லவி அனைவருக்கும் பிடித்து போகின்றது. அந்த பாடலில் கரும்பு வயலே குறும்பு மொழியே என்ற வரிகளை அப்போது பிரேரித்தது உதவி இயக்குநராக இருந்த பாக்யராஜ். அதென்ன மாஞ்சோலை மாந்தோப்பு என்றுதானே சொல்ல வேண்டும் என்று இந்த பாடலுக்கு அப்போது இலக்கிய சர்ச்சையும் கிளம்பியதாம். ஆனால் அதற்கெல்லாம் தகுந்த விளக்கமும் கொடுத்திருக்கின்றார். கிழக்கே போகும் ரயில் நூறாவது நாள் விழாவில் மாஞ்சோலை கிளிதானோ பாடலை பாடி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இதேபோல் எங்களுக்கும் பாடல்களை போடக்கூடாதா என்று இளையராஜாவை பார்த்து கேட்டாராம். அந்த ஆண்டினுடைய சிறந்த பாடலாசிரியருக்கான விருது தமிழக அரசிடமிருந்து முத்துலிங்கம் அவர்களுக்கு கிடைத்தது. ஆனால் இந்த பாடலை பாடிய ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு தேசிய விருதே கொடுத்திருக்கலாம். அவ்வளவுக்கு சிறப்பாக அந்த பாடலை அவர் பாடியிருந்தார். காலம் ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கும் அல்லவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இங்கே கிழக்கு சீமையிலே அந்த திரைப்படம் பாரதிராஜா ரகுமான் என்ற புது கூட்டணியிலே உருவாகின்றது. இங்கே பாடலாசிரியர் வைரமுத்து. ஏ ஆர் ரகுமானுடைய தந்தையார் ஆர் கே சேகர் அவர்களது இசையிலே ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடியிருக்கின்றார். இப்பொழுது ரகுமானின் முறை. அப்படியாக கத்தாளம் காட்டுவழி என்ற பாடலை ஜெயச்சந்திரன் பாடுகின்றார்.
வண்டி மாடு எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா.
அந்த பாடலை உன்னிப்பாக ஒரு முறை அவதானித்து பாருங்கள். வழக்கமான ஜெயச்சந்திரன் தொனியிலிருந்து மாறுபட்டிருக்கும். இப்பொழுது தமிழ்நாடு அரசின் சிறந்த பாடகர் என்ற விருது அறிவிக்கப்படுகின்றது. வேறு யாருக்குமல்ல, பி ஜெயச்சந்திரன் அவர்களுக்குத்தான்.